சாமுண்டி சாமுண்டி.
ஆ சாவு மூஞ்சி, சாவு மூஞ்சி.
ஏய் ஏய் சாவு மூஞ்சியா?
ஏடா தூங்க மூஞ்சி.
டேய் சாமுண்டிடா, சாமுண்டி. சரி எங்க?
குழந்தையே கிடைக்காத உங்களுக்கு குழந்தை கிடைச்சிருக்குது.
ஆமா ஆமா ஆமா.
இந்த இன்பமான நேரத்துல நாட்டு மக்கள் இனிப்பா சக்கரை வாரி கொடுக்கணுமே.
வாரி குடு.
வாரி குடுறா, வாரி குடுறா,
வாரி குடுறா, வாரி குடுறா. வாரி பாருங்க, வாரி.
சாப்பிடுங்க சாப்பிடுங்க, சக்கரை சக்கரை சாப்பிடுங்க, சக்கரை சக்கரை.
என்ன டேய் சக்கரை வாரி இறக்கிறா? டேய் கையில் கொடுப்பாங்களா, வாரி இறப்பாங்களா அப்படி சக்கரையா?
சக்கரை கையில கொடுப்பாங்க.
என்னப்பா நீ பேசுற பேச்சு?
என்ன யூரியா போடுறா?
எவ்வளவு கூட்டம் உக்காந்துங்குது.
ஆமா.
நான் இறங்கி புடி புடியா அள்ளி கொடுத்தா பொழுது வெடிச்சு போடும்.
அப்படின்னா
அதான் சர்க்கரை வேற யாசின்னு வச்சுக்க, வாய் திறங்க வாயில போய் சக்கரை விழ போகுது.
விழ போகுது.
அப்படி சக்கரை வாயில விழலன்னு வச்சுக்க, கீழே வீந்துங்க அந்த தூங்கி எழுந்து போகும்போது காலில் தட்டுப்பட பொறி வாயில போட்டு போவாங்க.
சக்கரை அது இந்த பெருசு இருக்கும், அப்படியே காலில் போடுவான்.
ஏன் இப்படி சண்டை போட்டு கிடக்குண்ணா, இப்படி செய்யலான்றேன்.
டே எப்படி எப்படி
சர்க்கரை நல்லா தண்ணியில கொட்டி அப்படியே கரைச்சி அப்படியே தெளிச்சு விட்டு விடுவான்.
கொட்டி ஆ ஆ ஆ
முதல்ல ஊறிங்க கிடக்கும். இவன் முது அவன் நக்கி கிடப்பான், அவன் முது இவன் நக்கி கிடப்பான்.
என்ன
போடா நக்கல போடா.
ஏங்க கிடைக்காத குழந்தை கிடைச்சிட்டு சீக்கிரம் போங்க, போய் கூட்டு ஓட்டு போயிட்டு ஒரு 5 கேஷ் பிராந்தி வாங்க சொல்லுங்க.
பிராந்தியா?
ஆமா, ஆளுக்கு ஒன்று கொடுத்தா குடிச்சு கிடப்பாங்க.
ஏய் அட குடிக்காத நாயே.
என்னங்க குழந்தை பிறந்தா டின்னர் வைக்க மாட்டாங்க. சரி அதெல்லாம் போட்டு ஐயா இந்த குழந்தை பையன் சந்தோஷமா நடத்துற ஒரு நாட்டு நிகழ்ச்சி நடக்கக்கூடாதாங்க.
அப்படியா?
ஆமா.
கலை நிகழ்ச்சி.
வந்துக்கிறது யாரு?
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 இந்நாட்டு மன்னர், இந்நாட்டு மகாராணி.
இந்நாட்டு மன்னரா?
குழந்தையே இல்லாத ஆண்டவன் கிடைச்சதுக்கு 2 பெண் குழந்தை கிடைச்சு போச்சு. அந்த சந்தோஷத்துல ஐயா இருக்கிறாரு. ஐயாவை நல்லா குசிப்படுத்தணும். சும்மா நீங்க ஆடத்து ஜிலு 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 ஜிலுன்னு இருக்கணும். நீங்க ஆடும் போது ஜனங்க அசந்து போகணும்.
அப்படியாடா?
அந்த அளவுக்கு நல்லா
ஆகட்டுமா?
டேய், என்னடா பண்ணணும்?
ஆகட்டுமாடா?
என்ன பண்ணுமா? ஒருத்த ஏடா கூட என்கிட்ட வச்சுக்க கூடாது.
ஏண்டா என்னடா சொல்ற?
ஏடா கூட வச்சு நீ பார்த்தா பாம்பு விட்டுருவேன்,
ஏய்,
பாம்பு விட்டுருவியா?
பாம்பு போட்டுருவேன்.
பாம்பு போட்டுருவியாடா?
பாம் பாம் போட்டுரும்.
எல்லாம் எல்லாம் சௌகரியம் தானே வீட்டில்?
சௌகரியம் தான்டா, எல்லாருமே சௌகரியம்டா.
அப்பா அம்மா நல்லா இருந்தா போதும். நம்ம என்ன வாரியமா போறோம்?
ஒன்றும் இல்லடா.
ஒரு கரமும் கிடையாது. மனிதன் வாழ்க்கையே ஒன்னாத்தான் வண்டி, உக்காந்துட்டா மொண்டி.
அப்படியா?
எந்த ஊர்ல எவன் நினைக்கிறான் பாவிங்கோ, இவனை அவனுக்கு எடுக்கலாமா, அவனை இவனுக்கு எடுக்கலாமா, ஊரக்கடுத்து குட்டு செவராக்குறானுங்க. போறாம பொச்சிரிப்பு அங்கலாப்பு, இவனை ஒழிக்கலாமா அவனை ஒழிக்கலாமான்னு. என்னை பொறுத்தவரை இருக்கிற வாழ்க்கையில ஜாலியாக அனுபவிச்சுட்டு போய் சேருங்கயா. என்ன வாரமா போறோம்? மாமா மச்சான் அண்ணன் தம்பி சித்தி பெரியமான்னு வாழ்க்கை ஜாலியாக அனுபவிச்சுட்டுங்க. மனசை வாழ்க்கை சும்மா மூச்சு தான். இந்த மூச்சு போட்டா ஒரு கரமும் கிடையாது. நம்ம என்ன வாரியமா போறோம்?
அப்படியா?
என்னை பொறுத்து இருக்கிற வாழ்க்கை ஜாலியாக அனுபவிச்சு போய் சேருங்க. நம்ம என்ன வாரியமா ஒரு கரமும் கிடையாது. இனிமே நம்மளாம் வந்து பிறக்கத்தான் போறோம், சாவ போறது ஒண்ணு இல்லை.
ஹேய் பிறகு போற சாவ போறது இல்லையா?
டேய்,
சரி,
சாவத்தான் போற, பிறகு போறதில்ல.
ஆகத்தான் போறேன், வாழ போறது.
இனிமே நம்மளாம் சாவத்தான் போறோம், பிறகு போறது ஒன்றும் இல்லை.
இல்ல.
எல்லா வீட்டில் சாவு தானே?
நல்லா இருக்காங்கடா, எல்லாரும் நல்லா இருக்காங்கடா.
அப்பா அம்மா நல்லா இருந்தா போதும். அம்மாவுக்கு கல்யாணம் ஆயிடுச்சா?
டேய்
டேய்,
ஏடா
யார் அவன்? அவங்க அம்மாவுக்கு
என்னடா?
அம்மா கல்யாணம் ஆகலையா சொல்லிட்டா?
கல்யாணம் அவன் எப்படி பிறப்பான்?
அத்தானி
ஆ அத்தான் இல்லை, மாமன் தானே.
டேய்,
அதானி சும்மா ஜில்லு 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 இருக்கணும்.
அதான் நீ.
அப்படியா?
விட்டு விட்டு ஆனுற.
ஆகட்டும்டா.